அஸ்ஸலாமு அலைக்கும், ஹாய் எவ்ரிஒன், எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? Welcome back to my kitchen. பொதுவாக நாங்கள் ரவை இல்லாட்டி சவ்வரிசி வச்சு தான் கஞ்சி செய்வோம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது அரிசி மாவு வச்சு செய்கிற ஒரு inippu kanji recipe. எந்த பெருநாளைக்குமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த கஞ்சி தான் செய்வோம். அந்த அளவுக்கு ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். இது நல்லா டேஸ்ட்டாகவும் க்ரீமியாகவும் இருக்கும். இதை எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணுறது நாங்கள் வறுத்தரிசி மாவு. ஸோ நாங்கள் இடியாப்பம் சுடுறதுக்கு எடுக்கிற அதே வறுத்தரிசி மாவில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி தேங்காய் பால் சேர்த்து ஒரு அரை கப் அளவுக்கு மாதிரி தேங்காய் பால் சேர்த்து இதை கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க, கட்டி இல்லாமல். நான் இப்போ செய்கிறது வந்து 7-8 பேருக்கு போதுமான அளவுக்கு கஞ்சி. ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுட்டு இன்னொரு பவுலில் நாங்கள் மில்க் மிக்சரை ரெடி பண்ணிக்கொள்கிறோம். இதுக்கு நான் 1 லிட்டர் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். 3 கப் மெஷரிங் கப்பில் எடுக்கிறேன்னு சொன்னால் 3 கப் அளவுக்கு நல்லா கட்டி தேங்காய் பாலும் 1 கப் தண்ணி தேங்காய் பால் எடுங்க. இதில் கருவேப்பட்டை ஏலக்காய் சேர்க்குறேன். அதோட ரம்பையும் எடுத்துக்கிறேன். கட்டாயம் ஸ்கிப் பண்ணாமல் ரம்பை யூஸ் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஸ்மெல் கொடுக்கும் உங்களோட கஞ்சிக்கு. இனிப்புக்கு நான் கருப்பட்டி தான் சேர்க்குறேன். 150 கிராம்ஸ் எடுத்துக்கிறேன். இது பாலோடு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேருங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரிசி மா மிக்சரையும் இதிலே கலந்துவிடுங்க. இந்த கஞ்சிக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கறதுக்கு நான் கொஞ்சம் சுகர் கேரமல் பண்ணிக்கொள்ள போகிறேன். கஞ்சி காய்ச்சுற அதே சட்டியில் 2-3 டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு மில்க் மிக்சரையும் சேர்த்துக்கொள்ளணும். இப்போ இதை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் காய்ச்சி கொள்ளணும். 7-8 நிமிஷத்துக்கு காய்ச்சி கொண்டு போகக்குள்ள கஞ்சி வந்து இறுகி கொண்டு வரும். இன்கேஸ் உங்களோட கஞ்சி வந்து இறுகாமல் தண்ணி அளவுலேயே இருந்துச்சுன்னா நீங்கள் மெஷர்மெண்ட்ஸில் ஏதாவது மிஸ்டேக் சொல்லியிருந்தால் உங்களோட கஞ்சி வந்து இறுகாது. அந்த டைமில் டிரெக்டாக நீங்கள் வந்து அரிசி மாவு இதில் போட வேணாம். அப்போ வந்து உங்களோட கஞ்சியில் கட்டி நிற்கும். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் தண்ணியில் இல்லாட்டி கொஞ்சமாக பால், தேங்காய் பாலில் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த கஞ்சியோடு சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
இந்த போரிங் கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் இறக்கிக்கொள்வோம். ஏன்னா கஞ்சி எல்லாமே வந்து ஆறக்குள்ளே இறுகி வரும் இல்லையா? ஸோ அந்த குடிக்கிற பதம் எங்களுக்கு இருக்கணும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இறக்கினேன்னு சொன்னால் உங்களுக்கு குடிக்கிற லெவல் அந்த பதத்துக்கு வந்து உங்களோட கஞ்சியோட கன்சிஸ்டன்சி அந்த அளவுக்கு வரும். உங்களுக்கு இது சூடாகவும் சர்வ் பண்ணலும் இல்லாட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக குடிக்கும் மேலும் ரெண்டுமே நல்லா இருக்கும். அரிசிமா கஞ்சி ட்ரை பண்ணிடலன்னா கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொன்னால் லைக் ஒன்று பண்ணிவிட்டு, இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.